பாம்பின் கால் பாம்பறியுங்கிற மாதிரி ஒரு திருடனுக்கு ஒருத்தன் வலுத்தவன் விட்டு கொடுத்தவன் இல்லைங்கிற நெருக்கடியில தான் அந்த கட்சி இப்படி மாட்டிக்கிட்டு கிடக்குது. இதுக்கு மத்தியில ஒரு பெரிய அண்ணன் வந்து நிற்கிறார். அவர் தான் பாஜக. இந்த கூட்டணி கடைசி வரலும் தேர்தல் வரையிலும் நிற்கும் அப்படிங்கிற உத்தரவாதம்லாம் இல்லைங்க. அந்த நெருக்கடிக்குள்ளாகத்தான் இவர்கள் வந்து எல்லாரையும் அந்தந்த பொசிஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. அதாவது நீங்க செங்கோட்டையனை அங்க கூப்பிட்டு வச்சு பேசுறதும் சரி, அதுக்கப்புறம் வேலுமணி ஒரு பக்கம் போய் RSS விழாக்களில் கலந்து கொள்வதும் சரி, இன்னும் இது எதையுமே கட்டுப்படுத்துகிற இடத்தில் எடப்பாடியும் இல்லை. எடப்பாடியை முழுவதுமாக கட்டுப்படுத்துகிற இடத்தில் மோடியோ அமித்ஷாவோ நினைத்தால் அவர்கள் கையில் இருக்கிற அதிகாரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா? நான் என்ன கேட்கிறேன், இந்த edappadi palanisamy பிடிச்சி இந்த டப்பாக்களை போட்டு எல்லாரும் ஒன்னா இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா அப்படி செஞ்சா என்ன நடக்கும்? OPSஐ ஒதுக்கி நிறுத்திவிட்டார், டிடிவி தினகரனை தள்ளி நிறுத்திவிட்டார், மோடிஜி வர்றாரு, அவரை நேரில் சந்தித்து நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy மற்றும் தங்க வேலுமணி இவர்களோடு சேர்ந்து 4 பேர் புடைசூழ ராத்திரி 11 மணிக்கு போய் பிரதமரை சந்திக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இல்ல. பாஜக நினைச்சது அப்படின்னு சொன்னா,
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் சொல்ல,
மோடி இன்று தமிழ்நாடு வரார், வந்து முக்கியமான சில நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிறார். அது இல்லாம அவர் வரப்போறார் அப்படின்னு உடனே அதிமுக வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு வந்துவிட்டது. அதிமுக வட்டாரம் என்பதை விட bjp கூட்டணி கட்சி அந்த தொடர்புல உள்ளவங்க OPS, TTV, Edappadi இவங்கெல்லாம் பரபரப்பாயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையா காய்களை நகர்த்துறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
ஆரம்பத்துல OPS தான் கூடுதலான முனைப்பை காட்டினார். இந்த அதாவது எப்படியாவது தன்னுடைய தாய் கழகத்துக்குள் இணைந்து, அதாவது அதற்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பதற்காக தயாராக இருந்தார்.
காலில் விழுந்து கெஞ்சுகிறோம் அப்படி சொன்னாங்க.
காலில் விழுவதற்கும் தயாராக இருக்கிறேன்
காலில் விழுந்து கெஞ்சுகிறோம் நாங்க
அப்படின்னாங்க. என்னை ஏற்றுக்கிட்டாலும் எடுக்கிட்டாலும் பரவாயில்ல, என்னை சார்ந்தவர்களை ஏற்றுக்கிடுங்க அப்படின்லாம் சொன்னாரு. அதாவது ஒரு நீங்க இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவரு ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த போதே அவருக்கு உத்தமமாக இருந்து அவர் சிறைக்கு செல்லும் போது நியமிச்சுட்டு போன பரதன் செருப்பு மாதிரி, சரிங்களா?
மூன்று முறை.
ஜெயலலிதாவின் செருப்பு அது, சரிங்களா?
ஆமா, ரெண்டு தடவை அப்படி
சரி, இது டி சசிகலாவின் செருப்பு. இப்ப என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கு இடையில போட்டி, சசிகலாவுக்கே காலை கடிச்சு செருப்பு அது. அதெல்லாம் நீங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும்.
துரோகத்துல எல்லாருமே குறைஞ்சவங்க இல்ல.
ஆமா, அதாவது ஓபிஎஸ் அப்படி துரோகம் செய்ய முடியல, செஞ்சாலும் அப்படி வந்து கனவுல கூட அதை நினைச்சு பார்க்க முடியாது. ஜெயலலிதா கிட்ட நீங்க துரோகம் செஞ்சுட்டு நீங்க வந்து அடுத்த கட்டம் நீங்க வாழ அதுக்கான வாய்ப்பு இல்லை. அரசியல் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நெருக்கடி. ஆனா edappadi பொறுத்தவரையிலும் துரோகம் தான் அவருடைய அவர் பிறந்ததே துரோகத்தில் பிறந்தவர் தான். துரோகத்தில் பிறந்தாருங்கிறத விட ஏலத்தில் பிறந்தாருன்னு சொல்லலாம். ஒரு பரப்பன அக்ரஹாரா சிறைக்கு செல்ல இருந்தபோது டிடிவி தினகரனை வைக்கலாம் என்கிற திட்டம் இருந்தது. ஆனா டிடிவி தினகரனையும் அவர் மீது வழக்குகளை வைத்து அவரையும் நெருக்கடி கொடுத்து வழக்கை போட்டு பாஜக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததன் விளைவு.
ஏதோ அந்நிய செலாவணி வழக்கு அப்படின்னு சொல்லி டெல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க.
நீங்க அதுக்கு முன்னாடி வரலும் திராவிட செல்வன்லாம் அவர் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அவர் வந்து ரொம்ப கொஞ்சம், அதாவது என்ன சொல்றதுன்னா, திராவிடியம் பேசினார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அமைக்கி கைக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. அப்படி வைத்ததன் விளைவு என்னன்னா, நமக்கு ஒரு பொம்மை தேவைப்படுகிறது. எப்படி இது சின்ன அம்மாவுக்கு பெரிய அம்மாவுக்கு ஒரு ஓபிஎஸ் தேவைப்பட்டாரோ அதே மாதிரி ஒரு eps. அதுக்கு பேரம் நடந்துச்சு. எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குகிற பணமும் தகுதி அன்னைக்கு தேதிக்கு யாரு கையில வசதியாக வாங்குகிற திறனோடு இருந்தார். பர்ச்சேசிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்களே, நுகரும் திறன், அந்த மாதிரி வாங்குகிற திறன் படைத்த அரிசி மண்டி வைத்து வெள்ளை மண்டி வைத்து ஏலத்தில் எடுத்து பழக்கப்பட்ட edappadi palanisamy க்கு எம்எல்ஏக்களை ஏலத்தில் எடுத்து தான் ஏலத்தில் எடுக்கப்பட்டதான் கட்சி. கட்சி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி வளர்ந்திருக்கும். நாம பார்த்திருப்போம், உலகத்துல பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் எப்படி ஆட்சி பிடித்தார்கள், புரட்சி எப்படி நடந்துச்சு அப்படின்னு. அந்த புரட்சி, அதாவது அந்த மாதிரியான நெருக்கடிகளின் விளைவு என்ன ஆகும்னா ஒரு தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வரும். அப்படி புரட்சியால் வளர்ந்தது கிடையாது இந்த கட்சி, ஏலத்தில் பிறந்தது. அப்போ இந்த தலைமை பண்பு என்பது, தலைமை பொறுப்புங்கிறது வந்து ஏலத்தில் கிடைத்தது. அப்ப இவர் என்ன பண்றாரு, இன்னைக்கும் இந்த ஏலம் எடுத்த பொருளுக்கு விலை, நான் இவ்வளவு விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன், நீங்க ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் இத்தனை பேருக்கும் நீங்க கடமைப்பட்டவர்கள், ஏன்னா நான் உங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்து உங்களை வாங்கி வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உரிமையோடு
இல்ல, அவங்களும் விசுவாசமா தானே இருந்தாங்க. 4.5 வருஷம் edappadi ஆட்சிக்கு கீழே விசுவாசமா தானே இருந்தாங்க.
இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, சரி ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்குள் ஒருத்தர் நான் காலை பிடித்து விழுவதற்கும் தயாராக இருக்கிறேன், அதாவது நீங்க காலில் விழுந்தீங்க, உங்க காலில் விழுறதுக்கு ஓபிஎஸ் தயார்னு சொல்றாரு. அவரை நீங்க என்ன பண்றீங்க, காலம் கடந்து விட்டது.
இல்ல, அவரு தனக்கு போட்டியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சிலரை பார்க்கிறார். டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் லீடரா இருந்தவங்க, பொசிஷன்ல இருந்தவங்க, ஆள் சேர்க்கக்கூடிய வல்லமை மிக்கவர்கள், பணபலம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் உள்ள வராம இருந்தா தான் தன்னுடைய தலைமைக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறார். ஒரு அரசியல்வாதி அப்படி புத்திசாலித்தனமா யோசிக்கிறது தானே சரி.
அதுதான் இப்ப என்னன்னா, இப்ப வந்து திருட்டு பொருளை பங்கு போட்டுக்கிட்டது மாதிரியான ஒரு நிலைமை தான் இதுல.
ரெண்டு எல்லாரும், அதாவது என்னன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு திருடனுடைய, அதாவது பாம்பின் கால் பாம்பு அறியுங்கிற மாதிரி ஒரு திருடனுக்கு ஒருத்தன் வலுத்தவன் விட்டு கொடுத்தவன் இல்லைங்கிற நெருக்கடியில தான் அந்த கட்சி இப்படி மாட்டிக்கிட்டு கிடக்குது. இதுக்கு மத்தியில ஒரு பெரிய அண்ணன் வந்து நிற்கிறார். அவர் தான் இந்த கட்சி இப்படி சிதைவதற்கு காரணமாக இருந்தவர். அவர் தான் பாஜக. இந்த பாஜக தான் நான் என்ன சொல்றேன், இந்த கட்சியை நீங்கள் அதன் பார்க்க போக்கில் விட்டிருந்தால் சசிகலா அவர்கள் அதை மேனேஜ் பண்ணுவாரு, அதுக்கு அடுத்த கட்டமான தலைவர்கள் வேற ஆள் வருவாங்க, அவங்க அது வந்திருக்கும், அதெல்லாம் வேற விஷயம்.
அவங்க ஜெயிலுக்கு போயிருந்தா அடுத்தவங்க வந்திருப்பாங்க.
ஆனா நீங்கள் அப்படியெல்லாம் வராம அவரை ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல உட்கார வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவரு அன்னைக்கு பொறுப்பு கவர்னராக இருந்த கவர்னர் வித்யாசாகர் ராவ் வந்து நீங்க வந்து நகர்த்தி அவர் கடைசி வரலும் என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு அந்த அம்மா பொறுமுற அளவுக்கு நீங்க நெருக்கடியை கொடுத்தீங்க.
வித்யாசாகர் ராவ் பாம்பே போயிட்டாரு.
எதுக்கு சொல்ல வந்தாலும் எல்லாம் ஒரு ரிவைஸ் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குது. இன்னைக்கு இந்த பாஜக கிட்ட யாரு வந்து உடைத்து நொறுக்கினார்களோ அவர்கள்ட்ட போய் நீங்க எங்களை ஃபெவிக்விக் வச்சு ஒட்டுங்கன்னு சொன்னா எப்படி ஒட்டுவாங்க? அப்ப அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது.
இல்லப்போ Edappadi யே சொல்றாரு அவர் பேட்டியில, thanthi tv பேட்டியில சொன்னது, டிடிவியாவது ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, காலம் பதில் சொல்லும்னு சொல்ல முடியுது. ஆனா இவருக்கு வந்து இவர் தான் வழக்கு நடத்துறாரு, கேஸ் போடுறாரு. இன்னைக்கு பிஜேபியில சிக்க வச்சுதான் அவர் தான், நாங்க வேண்டான்னு தான் போனோம், இவன் போட்ட வழக்கை வச்சுதான் ரெட்டலையை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு மறுபடியும் எங்களை வந்து உட்கார வைக்கிறாங்க. ரைடு கீடுலாம் கூட நாங்கள் பேலன்ஸ் பண்ணிடுவோம், கட்சி சின்னம் பயிற்சினா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயப்படுறாங்கல்ல.
இல்ல அப்படி கணக்குப்படி பாத்தீங்கன்னா கேஸை வந்து ரிவைஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இவர் கையில இருக்கு இல்லையா? நீங்க இன்னைக்கு சேர்த்துக்கிட்டா அவர் கேஸை வித்ட்ரால் வாங்கிட்டா உங்களுக்கு நாட்டை எல்லாம் முடிகிறதுக்கு வாய்ப்பு. இன்னும் நாளைக்கு வந்து உங்களை காலில் கூட உழுறேங்கிறாரு.
இல்ல அந்த
நீங்க அவரை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு.
பிடிமானம் ஓபிஎஸ்க்கான பிடிமானம் மட்டும் இல்ல, பிஜேபிக்கான ஏடிஎம்கே மேல பிடிமானம் அதானே.
ஆமா. அப்போ என்ன அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது Edappadi OPSஐ ஒதுக்கி நிறுத்திவிட்டார், டிடிவி தினகரனை தள்ளி நிறுத்திவிட்டார். இன்னைக்கு வந்து மோடிஜி வர்றாரு, அவரை நேரில் சந்தித்து நத்தம் விஸ்வநாதன், இவர் KP Munusamy மற்றும் தங்க வேலுமணி இவர்களோடு சேர்ந்து 4 பேர் புடைசூழ ராத்திரி 11 மணிக்கு போய் பிரதமரை சந்திக்கிற அளவிற்கு பவர்ஃபுல்லா இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இல்ல. பாஜக நினைச்சது அப்படின்னு சொன்னா ஜெகதீப் தன்கர் அவரு தன்னுடைய ஆளுநராக இருக்கும் போதும் சுத்த சங்கியாக செயல்பட்டவர். கடைசி நிமிஷம் வரலாம் RN ரவிக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு அரசு விவகாரத்திலேயே அவர் வந்து RN Ravi சார்பாக இயங்கியவர், சுத்த சங்கியாக சங்கி அஜெண்டாவுக்கு வேலை செய்தவர். இந்த பாஜக மோடி அரசை கண்மூடித்தனமாக ஆதரித்தவர். அந்த சபாநாயகராக இருந்த போது கூட நடுநிலை இல்லாமல் தான் அவர் நடந்துக்கிடுவாரு. இப்படிலாம் இருந்த துணை ஜனாதிபதியா இருந்தீங்க.
துணை ஜனாதிபதி இப்போ
இவ்வளத்தையும் தூக்கி கொண்டு போய் வச்சது இந்த மோடி அமித்ஷா தான். இன்னைக்கு ஏதோ ஒரு உள்கூத்து, 75 வயசு மோடிக்கு நிரம்பி விட்டது, கிளம்புங்கன்னு சொல்லி RSS மோகன் பகவத் சொன்னதுக்கு ஆமா அவருக்கு 75 வயசு ஆகி போச்சுல்ல, நம்ம கணக்குப்படி தான் வெளியில கிளம்பி ஆயிரணும்ல. என்னது வானப்பிரஸ்தம், அது என்னது 3 சம்ஸ்காரங்கள், 4 வித சம்ஸ்காரங்கள்ல சன்னியாசியா போகணும் இல்லையா? அதனால நீங்க 75 வயசுக்கு அப்புறம் நீங்க பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய சட்ட திட்டங்களை அவர் கொஞ்சம் ரூல்ஸ் சரியா பேசியிருக்காரு. அப்படியா என்கிட்டே ரூல்ஸ் பேசுறியா அப்படின்னு சொல்லி நைட்டோட நைட்டா திடீர்னு நல்லா இருந்த உடம்ப நல்லா இல்லாம ஆக்கி உடனே வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. எது சொல்றது, இப்போ வீட்டையும் சீல் பண்ணிருக்காங்க.
அவர் வீட்டை வேற சீல் பண்ணிருக்கிறாங்களாமே.
அப்ப என்னன்னா, தன்னுடைய கூடாரத்துக்குள்ளே இருக்கிற ஒருவர் சிறிதாக தனக்கு மனதுக்கு விருப்பம் இல்லாத ரசிக்க முடியாத ஒரு கமெண்ட்டை கொடுத்தா கூட அதை வந்து ஏற்றுக்கொள்ள தயார் இல்லாத ஒரு சுப்பீரியர் டிக்டேட்டர்ஸா, அதாவது உச்சகட்ட அதிகாரம் படைத்த அதிகார வெறியர்களாக இவர்கள் மாறி போனார்கள். அப்படி இருக்கிறவங்க edappadi palanisamy சகித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னா அது வேற ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து அதாவது பலாத்காரம் செய்து தமிழ்நாட்டுக்குள் நுழைய முற்பட்டால் மோசமான பின்விளைவுகளை சந்திப்பாருங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த edappadi palanisamy விட்டுருக்காங்களே தவிர மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. இதை உடைத்தது நான், அதாவது bjpங்கிறது மாதிரி இது சேராமல் பார்த்து கொள்ள வேண்டிய தேவையும் bjpக்கு இருக்கிறது. நாம் என்ன நினைக்கிறோம், இவர்களையெல்லாம் ஒன்று கூட்டி வைக்கிறது தான், அப்படி இல்லை. இந்த பிரிவுகளோட இவர்களை ஒன்னா வச்சிருக்கிறது அப்படின்னா என்ன, நாளைக்கு இவர்களை ஒரு குறிப்பிட்ட அளவு தன் கையில் தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு நாங்க உங்க கூட்டணியில இருக்கிறோம், ஓபிஎஸ் என் கூட இருப்பாரு அப்படின்னு சொல்வதற்கு தயங்க மாட்டார்கள். ஓபிஎஸ் உங்ககிட்ட கூட்டணி வைக்கலைங்க அப்படி சொல்லுவாங்க.
இல்ல, அப்படி edappadi யை மிரட்டிட முடியுமா?
அப்படி ஒரு வேளை அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு edappadi நிர்பந்தித்தால் இப்போ இன்னொரு சிக்கல் இருக்குது கேளுங்க. edappadi யே நம்ப தகுந்த ஆள் இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் பாஜக இருக்கு. பாஜக இந்த கூட்டணி கடைசி வரலும் தேர்தல் வரையிலும் நிற்கும் அப்படிங்கிற உத்தரவாதம்லாம் இல்லைங்க. அந்த நெருக்கடிக்குள்ளாகத்தான் இவர்கள் வந்து எல்லாரையும் அந்தந்த பொசிஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. அதாவது நீங்க செங்கோட்டையனை அங்க கூப்பிட்டு வச்சு பேசுறதும் சரி, அதுக்கப்புறம் வேலுமணியை கூப்பிட்டு வேலுமணி ஒரு பக்கம் போய் RSS விழாக்களில் கலந்து கொள்வதும் சரி, இன்னும் இது எதையுமே கட்டுப்படுத்துகிற இடத்தில் edappadi யும் இல்லை, edappadi யை முழுவதுமாக கட்டுப்படுத்துகிற இடத்தில் பாஜகவும் இல்லை. இது எல்லாத்துக்குள்ளே ஒரு உள் முரண்பாடு. நான் தான் சொல்றேன், மீண்டும் மீண்டும் இந்த தமிழ்நாட்டுக்குள் நீங்க
இல்ல, அந்த உள் முரண்பாட்டுக்கு என்னன்னா, இப்போ காங்கிரஸும் bjp திமுகவும் கூட்டணி வச்சிருக்குது. congress திமுக அழிச்சிரும்னு அவங்களுக்கு பயம் இல்லை. ஆனா இங்க வந்து bjp திமுக அதிமுக அழிச்சிரும், கபலீகரம் செஞ்சிரும், தின்றோம், உடைச்சிரும், நொறுக்கிறோம், இப்படியான பேச்சுகள் கட்சிக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு அச்சம் இருக்கு இல்லையா?
பாஜகவோட ட்ராக் ரெக்கார்டு என்ன? ஒவ்வொரு ஊருக்குள்ளையா போய் அந்தந்த மாநிலத்தினுடைய ஆட்சியை கலைத்து அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு இணைந்தோ அல்லது அதற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளையோ இணைத்தோ ஆட்சியை கலைத்து தாங்கள் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒட்டுண்ணி போல் உள்ள ஒட்டி இருந்து அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி, அட்டை 5 நிமிஷம் உட்கார்ந்து இருந்துச்சுன்னு சொன்னா உங்க ரத்தத்தை இப்படி உறிஞ்சிருங்கிறாங்கல்ல, அதே மாதிரி தாங்கள் கொளுத்து மற்ற கட்சியை வற்ற வைத்து, இப்படித்தானே நீங்க வந்து மகாராஷ்டிராவில் நடந்தது, காஷ்மீர்ல நடந்தது, நீங்க பீகார்ல நடந்துகிட்டு இருக்குது.
நிதிஷ்குமார் அப்படிதான்
இப்படி எல்லா இடத்துலையும் நார்த் ஈஸ்ட்ல நடந்தது என்ன? இது எல்லாவற்றுக்கும் பின்னாடி பாஜகவுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. சரி, இப்போ நாம் அது எங்கேயோ நடந்துச்சு, நாகாலாந்துல நடந்தப்போ அது அங்க நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, பீகார்ல நடந்தப்போ அது அங்க நடந்துச்சு, நமக்கெல்லாம் இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்க கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க அந்த கட்சி எப்போது ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகே அது பலவீனப்பட்டு விட்டது. நேரடியா வந்து கூட்டணியில இல்லாட்டாலும் கூட 2021 தான் கூட்டணி வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி கூட கட்சி யார் கையில இருந்துச்சு, கட்டுப்பாடு யார் கையில இருந்துச்சு, எல்லாவற்றையும் எழுதி கையில கொடுத்தாங்களே. அப்ப அந்த நிமிஷத்துல இருந்தே, எப்போது ஜெயலலிதா இறந்தாரோ அந்த நிமிஷத்துல இருந்தே தமிழ்நாட்டின் உரிமைகள், அதுவும் குறிப்பா பிரதானமான ஒரு கட்சி முழுவதுமாக அவர்கள் கட்டுப்பாட்டில் போயிட்டுங்கிறதே எவ்வளவு பெரிய விஷயம். நாம இன்னைக்கு வரல என்ன ஒண்ணுன்னா, அந்த கட்சி முழுவதும் உடைச்சி தன் பக்கமாக திருப்ப முடியலங்கிற நிலைமையில தான் பாஜக இழுத்துக்கிட்டு இருக்குது. இல்ல அப்படின்னா அந்த edappadi palanisamy நசுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்? நான் ஒண்ணு சொல்றேங்க, இப்ப போய் நான் eps சொன்னாரு, அதனால நான் OPS சந்திக்கல, நான் வந்து இவரை சந்திக்கல, யாரு டிடிவி தினகரனை சந்திக்கலன்னு மோடி இவருக்கு நேரம் கொடுக்குறாரு. மோடியோ அமித்ஷாவோ நினைத்தால் அவர்கள் கையில் இருக்கிற அதிகாரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா? நான் என்ன கேட்கிறேன், இந்த edappadi palanisamy பிடிச்சி இந்த டப்பாக்களை போட்டு எல்லாரும் ஒன்னா இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அரெஸ்ட் பண்ணி டெல்லியில் தூக்கி கொண்டு வச்சுட்டு கட்சியவே டேக் ஓவர் பண்ணி ஓபிஎஸ் கையில் கொடுத்துட முடியும்.
ஒரு நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஆனா அப்படி செஞ்சா என்ன நடக்கும்? ஏற்கனவே திமுகவிலிருந்து எல்லா கட்சிகளுமே, விசிகாவிலிருந்து இந்த தனியில் அணியில இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி எல்லாமே சொல்லுது, நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள அதிமுகவை அடிச்சு உடைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு. உடைக்கிறதுக்கான எல்லா இது நம்ம கண் கூட தெரியுது. நான் இதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டேன் என்ன நடந்துச்சுன்னு, இது யாருக்கும் தெரியாதானே? அப்ப எல்லாருக்கும் தெரியுது. இதை பகிரங்கமா செஞ்சிட்டோம்னா நாளைக்கு எக்காலத்திலையும் பாஜக வெளியில வந்து நமக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியாத நிலைமை வந்துடும். ஏற்கனவே எதிர்ப்பு உணர்ச்சியில தான். நீங்க சிம்பிளா பாத்துக்கோங்க, கடந்த எலெக்ஷன்ல மட்டும் கிட்டத்தட்ட 12 கோடியே 70 லட்சம் வாக்குகள் வந்து, அதாவது அவர்களுக்கெல்லாம் வாக்கே இல்லைன்னு தூக்கி வீசியிருக்காங்க.
2019.
2019 தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் 12 கோடியே 70 லட்சம் வாக்குகள். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? அது சத்தம் இல்லாமல் நகரத்தை தூக்கியது. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து புதிய கணக்கெடுப்பு நடத்துகிறோம், நாங்க ரெகுலேஷன் பண்றோம்னு சொல்லி பீகார்ல 60 லட்சம் வாக்குகள், 52 லட்சம்னு இவங்க அபிஷியலா சொல்றாங்க, 65 லட்சம் வாக்குகள் கிட்ட இவர்கள் சூறையாடி இருக்கிறார்கள். அதாவது அவர்களெல்லாம் எலிமினேட் பண்ணி விட்டுருக்காங்க. இதே 65 லட்சம் வாக்குகளை போட்டுத்தான் 240 தொகுதிகளில் வென்று இன்னைக்கு நீங்க ஆட்சி அமைச்சிருக்கீங்க. ஆனா இவர்களெல்லாம் ஓட்டு போட்டதுதான்.
இப்ப திடீர்னு அவர்கள் அந்நியர்களாக போயிருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இதுல தாக்கம் இல்லையா இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள கடந்த தேர்தல்லையும் இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்தது. நமக்கு தெரியல, நாம டேட்டா எடுக்கலைங்க. 2019 தேர்தல் ஏன் சொல்றீங்க அப்படின்னா, 2019 தேர்தலினுடைய டேட்டாவை தான் நம்ம இப்போ பரிசீலனை பண்றோம். இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பரிசீலனையே பண்ண வேண்டியிருக்குது. என்ன பண்ணிருக்காங்க இப்போ வரையிலும், யார் யார் வாக்குகள் இருக்கு இல்லைன்னு யாருக்கும் தெரியாது. கார்டு இருக்கு, கிட்ட போனா வாக்கு இல்லை, என்ன பண்ணுவீங்க?
திரும்பி வந்துடுவோம்.
திரும்பி வந்துருவோம். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, உங்க அக்கௌண்ட்ல இருந்து 25 பைசா போயிடுச்சு. நீங்க என்ன நினைப்பீங்க? என் அக்கௌண்ட்ல இருந்து 25 பைசா போயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு நினைப்போம். இப்படியே பக்கத்துல உள்ளவன் அவன் தனி அக்கௌண்ட், எனக்கு 25 நமக்கு மட்டும்தான் போல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு பக்கத்துல சொன்னா தானே தெரியும். சரி, அப்படியே சொன்னாலும் நம்ம 4 பேருக்கும் போயிருக்குன்னு, அப்படி இல்லை, இந்த ஏரியாவிலே 4000 பேருக்கு போயிருக்கு, இந்த மொத்த தமிழ்நாட்டிலே 4 கோடி பேருக்கு போயிருக்குது.
அப்படி பூத் வைஸா கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறாங்க.
அப்படித்தான் நீங்க எப்படி வந்து டிஜிட்டல் மணியை எப்படி 5-5 பைசாவா உருவ முடியுமோ அதே மாதிரி பூத்து வைசா பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திட்டமிட்டு, அதுவும் குறிப்பா அடித்தட்டு தலித்து மக்கள், சிறுபான்மையினர் வாக்குகளை திட்டமிட்டு தூக்குனாங்க. நீங்க கடந்த எலெக்ஷன்ல கூட மீனவர் பகுதி வாக்குகள் தூத்துக்குடி பகுதியிலெல்லாம் வந்து கிறிஸ்தவ மீனவர்கள் வாக்குகள் வந்து இல்லாம போனுச்சு.
கிறிஸ்தவ மீனவர்கள் 50,000 பேருக்கு இல்லை அப்படின்னாங்க.
ஸோ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க. இப்போ இன்னைக்கு இப்ப சொல்றாங்கன்னா 18% நாங்க வாங்கியிருக்கிறோம், 20% 23% அதிமுக கூட்டணி வாங்கியிருக்கு. இதுவே பொய். இதுல இப்ப உண்மையிலேயே இவர்கள் மாற்றிய வாக்குகள், கழித்த வாக்குகள் இதையெல்லாம் கரெக்டா வந்து வருவதாக இருந்தால் தோராயமா சொல்றேன், ஒரு 15% திமுக வாக்குகள், 47 + 15 ஒரு 52 63 64% திமுக வாக்கு வெற்றி பெற்று இவர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அவ்வளவு வாக்குகளையும் குறைச்சும் கூட ஒண்ணும் பண்ண முடியாம தான் 40க்கு 40 போன எலெக்ஷன்ல 2024 திமுக வெற்றி பெற்றிருக்குது. இப்படி ஒப்பிட்டு பார்க்கணும். இவ்வளவு பெரிய வெற்றியே அந்த வித்தியாசத்தை நாம காமிச்சுக்கிட்டே இருக்கோம். அவன் எவ்வளவு உழப்புனாலும் ஒரு பக்கம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வாக்குகளை கூட்டுவது அவ்வளவு அதையும் செய்யறான், இருக்கிற வாக்குகளை கழிப்பது அதையும் செய்யறான். எல்லா தகுடுதத்தையும் செஞ்சும் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியுங்கிற நிலைமைன்னா நாளைக்கு அதிமுகவை இப்படி கண் கூட அடிச்சு உடைச்சாங்கன்னா என்ன நடக்கும்? அதனாலதான் இந்த edappadi க்கு மரியாதை கொடுக்குறாங்களே தவிர edappadi ஒரு பெரிய அசகாயஸ்வரர் அப்படிலாம் கிடையாது. இந்த ஆட்டை எந்த பக்ரீத்துக்கு வெட்டுறோம் அப்படிங்கிறதுல தான் வித்தியாசம். டேட்டு மாறி போயிருக்குதே தவிர மற்றபடி ஒண்ணுமே இல்லை.
சரி, இப்போ அவரே பிரதமர் மோடி முக்கியமாக 2 நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு வரார். ஒன்று வந்து தூத்துக்குடியில ஏர்போர்ட்டை வந்து நாங்கள் விரிவுபடுத்தியிருக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு நீ எதுவுமே செய்யலைன்னு சொன்னீங்களே பாருங்க, நாங்கள் வந்து ஏர்போர்ட்ல கட்டிடம்லாம் கட்டியிருக்கிறோம், வாசலெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம், டெவலப் பண்ணியிருக்கிறோம் பாருங்க, தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலான்னு சொன்னீங்க, நாங்கள் பாருங்க ராஜேந்திர சோழனுடைய கடாரம் மீதான படையெடுப்பு 1000 ஆண்டு நிறைவடைஞ்சிருக்குது, அதை செலிப்ரேட் பண்ண வந்திருக்கிறோம் பாருங்க, உங்களுக்கு வரலாற்றுல முக்கியத்துவமே இந்தியாவில் இல்லைன்றீங்க, பிரதமரே வராரு பாருங்க அப்படின்னு காட்டுறாங்கல்ல.
அதாவது கீழடி அறிக்கையை வெளியிடுங்கன்னு சொன்னா அதை மூடி மறைக்கிறீங்க. இந்த 1000 கடாரம் கொண்டது அந்த 1000 ஆண்டை கொண்டாடுறதுக்கு நீங்க வரீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது அதிமுக காரர்கள் கூட சில குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் ஆட்சியில் இருந்த போது கூட நாங்க இப்படி அதாவது இந்த இந்து மத பண்டிகைகளை கொண்டாடினதில்லை, முருகனுக்கு நாங்க விழா எடுக்கல, இவங்க எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த சங்கிகள் எப்படி இந்த இந்து மத உணர்வை தூண்டுவதன் மூலமாக அதை வாக்கா மாத்தணும்னு திட்டம் வகுத்துக்கிடுறாங்க. நீங்க முருகன் மாநாட்டுக்கும் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி நடத்துனதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது கட் பண்ணணும்னா அதை முன்கூட்டியே நடத்தி ஆகணுங்கிற நிர்பந்தம் அரசுக்கு வந்துருது, அதனால நடத்துறாங்க. ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். இப்ப அதே மாதிரி இப்படி ஒரு விழா வருது, 1000 ஆண்டுகள் கடாரத்தை வெற்றி கொண்டு ராஜேந்திர சோழன் இங்க அங்கிருந்து கங்கை நீரை எடுத்து வந்து இங்கே நீர் கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிவிட்டது இருக்கு இல்லையா, இதெல்லாம் அரங்கேறி 1000 வருடம் வருது.
கங்கை கொண்ட சோழபுரம்.
இதை கொண்டாடுவதன் மூலமாக சங்கித்தனத்தை ட்வீன் பண்ணி விடலாம், டிக் பண்ணி விடலாம்னு ஒரு திட்டத்தை அவங்க வகுக்கிறாங்க. இதை முன்கூட்டியே மோப்பம் பிடித்து இது வேலைக்கு ஆகாது, இது அரசு சார்பில் செஞ்சிருவோம்னு தான் இந்த அரசு செய்யுது. இப்ப அரசுக்கு இந்த இந்த சங்கித்தனத்தை போற்றுவதுங்கிறது நோக்கம் கிடையாது. ஆனா அது ஒரு சங்கி விழாவாக மாறிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை முன்கூட்டியே செய்யுது.
ஆனா பிரதமர் எல்லாம் வரவேற்கிறாங்க.
கேளுங்க கேளுங்க. இப்படி சொன்ன உடனே, இப்படி செஞ்ச உடனே அவசர அவசரமா அங்க இருந்துட்டு ஐயோ இவங்கெல்லாம் நடத்துறாங்க, சரி அப்போ நான் வந்து ராஜ விருந்தினனா நான் வாரேன்னு சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், எப்பா நீங்க வட இந்தியாக்காரர்கள், உங்களை தோற்கடிச்சதுக்காகத்தான் அவர் கங்கை பக்கத்து, நீங்க கங்கையில விழா நடத்துறீங்க சரிங்களா, கங்கை தமிழ் சங்கமும் நடத்துறீங்க, என்னெல்லாமோ பண்றீங்க, கங்கை தான் உங்களுக்கு சிறப்புங்கிறீங்க. கங்கையில உங்களை தோக்கடிச்சு அங்க இருக்கக்கூடிய கடாரத்தை வெற்றி கொண்டதன் விளைவாகத்தான் இங்க நாங்க விழா நடத்துறோம். எதுக்கு வரீங்க? தோத்து போன உங்களுக்கு இங்க என்ன வேலை? தமிழர்களுக்கு அதுல பெருமை இருக்குது, தோத்து போன ஹிந்திக்காரனுக்கு என்ன வேலை? ஒரு கேள்வியா. இன்னொன்னு சொல்றேன், இத எவ்வளவு நயமா இவர் மூவ் பண்றாரு பாருங்க. தூத்துக்குடியில ஏர்போர்ட் கட்டுறீங்க, ஏர்போர்ட் விரிவாக்கம் பண்றீங்க, அதுல 4-5 கட்டடத்தங்கள் விரிவாக்கங்கள்லாம் பண்ணிட்டு அங்க ஒரு பக்கம் தமிழ், இன்னொரு பக்கம் இங்கிலீஷு, சென்டர்ல ஹிந்தியில போர்டு வைக்கிறீங்க. எவ்வளவு பெரிய ஒரு திருட்டு, அதாவது என்ன சொல்றதுன்னா எவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்பு. ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி ஆக்கிரமிப்புக்கு எதிராக, திணிப்புக்கு எதிராக நாம போராடிட்டு இருக்கோம்.
இல்ல, ஏர்போர்ட்டுங்கிறது உலகம் முழுக்க இருந்து வரக்கூடியது, இந்தியா முழுக்க இருந்து வரக்கூடியது தானே.
அது எங்க அது லோக்கல் ஏர்போர்ட்டு, பெரும்பாலும் தமிழர்கள், தமிழ்நாட்டுக்காரன் தான் வரப்போறான். தமிழ்நாட்டுக்காரனுக்கு அதிகபட்சம், நான் என்ன கேட்டேன், மற்றவங்களாம் வந்தாலுமே ஹிந்தி எதுக்கு இங்க அதிகம் பயன்படுத்துகிறவர்கள் யார்?
இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்
தமிழர்களும் ஆங்கிலமும். ஆங்கிலம் இருந்தா போதாதா?
சென்ட்ரல் கவர்மெண்டோட இது தானே அது, யூனியன் கவர்மெண்டோட இது.
ஹிந்திக்காரனுக்கு ஆங்கிலம் தெரியாதா? ஏங்க, ஒரு பக்கம் தமிழ், இன்னொரு பக்கம் இங்கிலீஷ். நான் என்ன சொல்ல, தமிழையாவது சென்டர்ல போட்டுக்கணுங்களா? அந்த அளவுக்காக உங்களுக்கு தமிழ் உணர்ச்சி இருக்குல்ல? கிடையாது. அப்போ இந்திக்காகத்தான் நீங்க வாரீங்க. இப்ப இதுல கூட நான் என்ன பாக்குறேன்னா, ரெண்டு நிகழ்ச்சி. ஒண்ணு தமிழன் இந்திக்காரனை வெற்றி பெற்றதுதான் இந்த நிகழ்ச்சி 1000 வருஷம். இப்போ நீங்க இந்த நிகழ்ச்சியின் கலந்து கொள்வதன் மூலமாக கடாரம் கொண்ட ராஜேந்திர சோழன்ட்டே போய் பாத்தியா, இந்த சேட்ஜி வந்து அங்கே தமிழுக்கு பதிலாய் ஹிந்தியை உட்கார வச்சிருக்கிறான், என்ன சொல்ற, 1000 வருஷத்துக்கு அப்புறம் உன்னே நான் வீழ்த்திட்டு போறேன்டா அப்படின்னு சொல்ற ஒரு வகையான தமிழனுக்கு இழைக்கப்படுற அநீதி, ஒரு அறைகூவல். இது தமிழர்கள் உணர்வுபூர்வமா ரிலேட் பண்ணிக்கணும், அதாவது ஒப்பிட்டு உணர்ந்து கொள்ள வேண்டும்ங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.